எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Thanjai வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் விளையாட்டுப் போட்டிகள் கும்பகோணத்தில் நடைபெற்றது. தமிழக துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 48வது பிறந்தநாள் விழா கும்பகோணத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை ஒட்டி ARR பள்ளி மைதானத்தில் தஞ்சை மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் ஒற்றையர் மற்றும் இரட்டையர் இறகுப்பந்து போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியினை தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சி ஆண்கள் மற்றும் பெண்கள் ஒற்றையர் பிரிவு மற்றும் ஆண்கள் மற்றும் பெண்கள் இரட்டையர் பிரிவு என 4 பிரிவுகளில் நடைபெறுகிறது. முதல் மற்றும் இரண்டாம் இடம் பெறும் வீரர்களுக்கு சிறப்பு கோப்பை வழங்கப்படுகிறது. 4 போட்டிகளிலும் தலா 3 பேருக்கு 3000, 2000, 1000 என பரிசுத் தொகை வழங்கப்படுகிறது. நிகழ்ச்சி தொடக்கத்தில் விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் சிவக்குமார் வரவேற்புரையாற்றினார். மேலும் இந்த துவக்க விழாவில் திமுக மாவட்ட செயலாளர் ராஜ்யசபா உறுப்பினருமான எஸ். கல்யாணசுந்தரம், முன்னாள் MP Ramalingam, Kumbakonam தொகுதி MLA Sakkottai Anbazhagan, மாநகர துணை மேயர் தமிழழகன் ஆகியோர் முன்னிலை வகிக்க தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தொடங்கி வைத்தார். தஞ்சை வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி நிர்வாகிகள் சிவக்குமார், வசந்தராஜ், சுவாமிநாதன், ஸ்டாலின், ஸ்ரீராம், சங்கர் உள்ளிட்டோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
உறுப்பினர்கள் மற்றும் கழக முன்னோடிகள் அனைவரையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து மாணவ செல்வங்களும்.